வானத்தில் பார்த்தேன், கடலில பார்த்தேன், ஊதா நிறம் ஒன்று தெரியுது. அது எதனால் வந்தது சொல்லுங்க, அது எப்படி வந்தது சொல்லுங்க. வானத்தில் பார்த்தேன், கடலில பார்த்தேன், ஊதா நிறம் ஒன்று தெரியுது. அது எதனால் வந்தது சொல்லுங்க, அது எப்படி வந்தது சொல்லுங்க. உலக நாடு அத்தனையுமே வானம் தானு சொன்னாங்க. ஒருவர் மட்டும் மறுத்து பேசி ஆராய்ந்து சொன்னாங்க. உலக நாடு அத்தனையுமே வானம் தானு சொன்னாங்க. ஒருவர் மட்டும் மறுத்து பேசி ஆராய்ந்து சொன்னாங்க. வானத்தில் பார்த்தேன், வானத்தில் பார்த்தேன், கடலில பார்த்தேன், ஊதா நிறம் ஒன்று தெரியுது. அது எதனால் வந்தது சொல்லுங்க, அது எப்படி வந்தது சொல்லுங்க. ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள், ஆய்வுக்கூடமும் நட்டார்கள். ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள், ஆய்வுக்கூடமும் நட்டார்கள். இந்தியர்கள் யாருமே ஆய்வில் இல்லையே, இந்தியர்கள் யாருமே ஆய்வில் இல்லையே. சர் சி வி ராமன் வந்தாரு, கணக்கர் ஜெனரல் ஆனாரு. சர் சி வி ராமன் வந்தாரு, கணக்கர் ஜெனரல் ஆனாரு. ஓய்வு நேரம் என்றதும் ஆய்வு தானுங்க, ஓய்வு நேரம் என்றதும் ஆய்வு தானுங்க. அதனால் வந்தது விளைவு, ராமர் தந்த விளைவு. அதனால் வந்தது விளைவு, ராமர் தந்த விளைவு. ஒளிச்சிதறல் தான் என்பது ஊதா நிறமாய் ஆனது. ஒளிச்சிதறல் தான் என்பது ஊதாய் நிறமாய் ஆனது. வானத்தில் பார்த்தேன், வானத்தில் பார்த்தேன், கடலில பார்த்தேன், ஊதா நிறம் ஒன்று தெரியுது. அது எதனால் வந்தது சொல்லுங்க, அது எப்படி வந்தது சொல்லுங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் தான் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் தான் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிதான் சோதனைகள் முடிந்தது, ராமன் விளைவு வந்தது. சோதனைகள் முடிந்தது, ராமன் விளைவு வந்தது. தேசிய அறிவியல் தினமாய் நாடே கொண்டாடி மகிழ்ந்தது. தேசிய அறிவியல் தினமாய் நாடே கொண்டாடி மகிழ்ந்தது.
வானத்தை பார்த்தேன், வானத்தில் பார்த்தேன், கடலிலே பார்த்தேன், ஊதா நிறம் ஒன்று தெரியுது, அது ராமன் விளைவு தானுங்க, ராமன் விளைவு தானுங்க. வானவில்ல பாருங்க, ஏழு வண்ணம் தானுங்க. வானவில்ல பாருங்க, ஏழு வண்ணம் தானுங்க. ஒளி சிதறலானது ஊதாய் நிறமாய் மாறுது. சஸ்விராமன் பேருங்க, நாடே சொல்லுது பாருங்க, நாடே போற்றுது பாருங்க, உலகம் போற்றுது பாருங்க, உலகம் போற்றுது பாருங்க.